Vennila என்னம்மா இப்படி பண்ணிட்ட? உன்னை நான் கெட்ட பிள்ளைன்னு நினச்சேனே. எனிவேஸ், ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிற Zero Point Lakshmi. உண்மையாகவே சொல்கிறேன், ப்ரமோ பார்த்தோன்னே சீரியஸ்லி கண்ணு கலங்கிட்டேன். ஏன்னா இந்த இடத்துலையும் நீ வந்து விட்டு கொடுக்குறல்ல, ப்ரெக்னெண்ட்டாக இருந்தோம், அதை விட என்னுடைய காதல் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாயிண்ட்டையும் வச்சு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வெண்ணிலாவே விஜயும் காவேரியும் சேர்த்து வச்சுட்டு போகிறாங்க. வைஷாலி உங்களுக்கு கோடான கோடி நன்றி அப்படிங்கிறது. ஐயோ ஐயோ, நீங்கள் ஸ்டார்ட் மியூசிக்கில் இருக்கிற சந்தோஷத்தை கூடுதலாக இன்னொரு சந்தோஷம் இருக்குமா அப்படின்னு நம்ம நினைக்கும் போது இருந்துடுச்சே, வைஷாலி பண்ணிட்டாங்களே Vennila கேரக்டரில். கண்டிப்பாக மெமரபிள் கேரக்டர். ஸோ அவங்க எதுவுமே சொல்லாமல் இருந்திருக்காங்க அப்படின்னு கொஞ்சம் யோசிக்கும்படி இருந்துச்சு. நைட்டு கூட சில பாயிண்ட்ஸ்லாம் போட்டேன். எல்லா பாயிண்ட்ஸும் அப்படியே பட்டு பட்டுன்னு பட்டாசு மாதிரி வெட்டிச்சு, அது ஒரு வான வேடிக்கையாக ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான். ஸோ நம்ம இது வந்து என்ன சொல்கிறதுனே தெரியாத ஒரு சந்தோஷம் இருக்குது. அதுவும் வெண்ணிலாவே இதை சொன்னது அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லை, விஜய் நீ பெரிய தியாகின்னு நினைப்பா அப்படின்ட்டு அவரே காரில் கூட்டிகிட்டு போகிறாரு. ஒரு பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல் ப்ரமோ, எமோஷ்னல் நிறைஞ்சது. சீரியஸ்லி கண்ணு கலங்கிட்டாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் அந்த கை கோர்த்து விடும்போது ஸோ ரீயூனியன் ஆயிடுச்சு. உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டுடியோன்.